ஓ, நம்ம மனசே கேட்க மாட்டேங்குது.
ஆதார் கார்டு அனுப்பிச்சி விட்றேன், நான் உறுப்பினர் கார்டு போட்டுறேன்.
நான் அனுப்பிச்சுட்றேன், நான் அனுப்பிச்சுட்றேன் பாருங்க.
ஓகே ஓகே, வேலூர் வந்தால் வருவேண்ணா.
நீங்கள் எப்போனா போகிறதா சரி,
இன்றைக்கி வரதுனா ஃபோன் அடிக்கிறேண்ணா.
நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் எப்போனா சீமானுக்கு போனால் பார்க்க போனேன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க.
இந்த இப்போ கூட வாணியம்பாடி வந்தாருண்ணா, மண்டபத்தில் வந்து கட்டாயமே போசர் பேசிட்டு போனார்.
இல்லை இல்லை, நீங்கள் எப்போனா நாளைக்கு நாளை நீங்கள் எப்போ போனாலும் சரி மாதத்தில் சொல்லுங்க.
ஓகே ஓகேண்ணா.
நான் ஒரு கண்டிப்பாக ஒரு 40,000 50,000 ஃபண்டு கொடுத்தாவது நான் கட்சிக்கு பார்க்குறேங்க. இல்லை நம்ம மொழி நம்ம ஏன்னா கண்டிப்பாக நம்ம கண்ணீர் கழியுது, அப்படியே மனசு கேட்க மாட்டேங்குது.
அதுதாண்ணா. அண்ணா இப்போ உலகத்தில் எவ்வளோ மொழிக்குதுன்னா எல்லா மொழியும் நம்ம மொழியிலேருந்து பிரிஞ்சு போனவங்க தானா, நம்ம தானே ஆணி வேறு.
ஓ சாமி. ஆ ஆ
ஆனால் நம்மளை அடிக்க பார்க்குறானு பார்த்தீங்களா?
இவன் ஆணி இப்போ நான் தமிழ் மொழியை அழிச்சிட்டோம்னா கடைசியில் அவன் வந்து பெரிய ஆள் ஆகிடுவான்ட்டு அவன் முடிவு பண்ணிட்டானுங்க.
அதான்
தமிழ் வந்து வந்து கர்நாடகாக்காரனுக்கு இருக்கிற மொழி பற்று நம்ம சிஎம் மொழி பற்று இல்லையா? நீங்கள் கண்டனம் தெரிவிச்சியா?
இவன் தெலுங்குண்ணா, இவன் தமிழ்ல இருந்தா கொதிக்கணா, இவன் தெலுங்கு தானே.
இல்லை இல்லை, அதுதான் அதுதான் அதுதான். இப்போ தமிழ்நாட்டுக்கார தமிழ்நாடு நாடு தானே ஒரு கண்டனம் தெரிவிச்சிட்டு போகலாம். ஆமாடா இஷ்டியத்து போகிறேன் ஜோகரி பேத்து போகிறேன்னு சொல்லியிருப்பான்ல கண்டிப்பாக.
செவுள் பிஞ்சுக்கண்ணா, தமிழ் நான் தமிழ்நாடுன்னு பேர் இருக்கும், செவுள் பிஞ்சிட்டு இருக்கும்.
ஆ அதனால தான் இப்போ அப்போ தெலுங்கார ஆளை வச்சு தானே இப்போ நம்ம நாடு நாசமாக போயின்னு கிடக்குது.
அதுக்கப்புறம் இன்னொரு படம் எடுத்தானா, இந்த விடுதலை புலிக்கிறாங்க பண்ணா அவங்க தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு அதில் ஒரு படத்தை விட்டுருந்தாங்க.
ஆ ஆ ஆ
நம்மளும் அது ஆர்ப்பாட்ட போராட்டம் இருந்து சினிமா தியேட்டர் முற்றுகிட்டு அதை தடை பண்ணிச்சுனா அப்போ.
ஓ சாமி, நான் இதே மாதிரி போச்சுன்னா தமிழ்நாடு நாசனம் ஆல்ரெடி முக்கால்வாசி நாசனம் போச்சு, இதுக்கு மேலே கிடக்குது.
சத்தியமாக சொல்கிறேம்மா, 2 வயசு பையங்கிறான் எனக்கு.
ஆ
ஏன் கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்கணுமானுக்குண்ணா. இப்போ எங்கள் ஊரில் தண்ணியில் உப்பு கரிக்குது, அடுத்த தலைமுறை ஒன்று தான் என்ன எப்படி நம்ம விட்டு போகிறது, ஏன் பெற்றுக்கணுன்ற மாதிரியெல்லாம் யோசனை போதுண்ணா.
ஆ
வெளியே இந்த
ஆம்பூர் கண்டிப்பாக எங்கள் ஆம்பூர் என்ன சொல்லுவாங்களே, அது அப்பவே இன்னும் சொல்லிச்சு, ஆம்பூர் வந்து மக்கள் வசிக்கத்தக்க இடம் இல்லை. ஆம்பூர் ராணிப்பேட்டையும் ஆம்பூர் சொல்லிட்டாங்க, அங்கீகரிச்சிட்டாங்க அப்பவே.
ஆ ஆ
ஆம்பூர்ல ராணிப்பேட்டையும் மக்கள் வசிக்க கூடாது பார்க்க போகிறோம், ஏன்னா பூமி கெட்டு போச்சு அந்த ரெண்டு இடமும், ஆம்பூர் ராணிப்பேட்டையும்.
இதான் இதான் அதாண்ணா ஃபுல்லாக அந்த கம்பெனி அது இதுன்னு
ஏன்னா அது ஆ அதே தான் அதே தான்.
இதெல்லாம் தெரிஞ்சுதானே நம்மளால கூட்டணி வைக்கிறது இல்லை.
ஓ
நீங்கள் பாருங்களேன், எங்கே இந்த எந்த கம்பெனிலையும் துட்டு வாங்குறதில்ல கூட்டணி வைக்க.
ஐயோ ஆ
ஏன்னா இப்போ இந்த 50 வருஷமா எல்லா இந்த நாசனம் போனதுக்கு இந்த ரெட்டையில உதயசூரியன் தான் காரணம்னா, மற்ற இருக்கிற கட்சிங்கெல்லாம் அவனும் கூட கூட்டணி இல்லைங்கிறானுங்க.
ஆ அதேதான் கண்டிப்பா.
அப்போ எவன் கூட சேர்றது?
ஆ எவன் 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 உண்மையாகிறான்?
இவன் விஜய் வந்தவன் தமிழ் நம்ம எல்லாரையும் விஜய் ரசிகர் என்ன எதிர்பார்த்தானா, வந்து சீமான் அவளுக்கு சேருன்னு தான் எதிர்பார்த்துக்கிறான்.
ஏன்னா இலங்கை இப்போ விஜயே தமிழ்காரன் கிடையாது, ஹைதராபாத்துக்காரனே.
ஆ
விஜயே தமிழ்காரன் கிடையாது. அவன் பொம்பளை தான், அவங்க அம்மா தான் சொல்லுது நான் ஹைதராபாத்லேருந்து வந்தவன். விஜய்க்கு அப்ப நான் சொல்கிறான் எனக்கு தமிழே பேச தெரியாதுன்றான். அப்போ தமிழ் பேசுகிறான், அவனும் தெலுங்குக்காரன் தான் ஆயிட்டான் கடைசியில்.
பாருங்கண்ணா, வேற மொழிக்காரனால அங்கே வந்து ஈஸியாக நம்ம மொழியை கற்றுக்கினா.
ஆ இல்லை, எனக்கு அதுதான் எனக்கு நிஜமாங்க. ஐயோ நானும் அப்படி கொஞ்சம் அப்படி அப்படியே கிடந்தேன். இப்போ வர வர நியூஸ் பார்க்க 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 தான் நம்ம கண்ணெதிர்க்கவே நம்ம மொழி அழியுது, நம்ம என்ன அழியுது.
அதான் சொன்னோம், சீமான் ஒரு தீர்க்க தரிசினா அவர் சொல்றதெல்லாம் நடக்கும்.
ஆ ஆ
வீடெல்லாம் இடிப்பாங்க, உன்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஐயோ அதான் முன்னால் இடிச்சுங்க.
நாங்கள் அதே மாதிரி இடிச்சுக்கிறாங்க பாருங்க, ஒன்றும் பண்ண முடியல.
இப்போ ராஜஸ்தான் ஸ்டேட்டுக்கு இடம் கொடுக்கறதுக்கு முந்த நாள் வீடு இந்த சென்னையில் வீடு வச்சாங்க. நான் நேற்று முந்த நாளா முந்த நாள் நினைக்கிறேன்.
நம்மால் தான் அவங்க உள்ள விடவே இல்லை.
ஆ
நம்மால் தான் உள்ள போய் பெரிய பிரச்சனை பண்ணது. இந்த விஜய் இதெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல.
ஆ அவன் தெலுங்குக்காரன் எல்லாமே மொத்தம் இப்போ டிஎம்கேல மொத்தமே தெலுங்குக்காரன் தான் கிடக்குறானுங்க. பெரிய பெரிய போஸ்டிங் மொத்தமே தெலுங்குக்காரன் தான் இருக்கிறானுங்க.
அந்த தானா இந்த நாயுடு இயக்கம்னு ஒன்று வச்சுருக்கானுங்கண்ணா. என்ன சொல்கிறானுங்க, சீமான் கூட எவன் கூட்டணி போனாலும் நமக்கு எதிரி.
ஆ
ஏன்னா சீமான் நமக்கு எதிரி, தமிழ்னு பேசுறான் அதனால எதிரியானா?
ஆமாம் பார்த்தா.
ஏன்னா இவன் தெலுங்கு கொதிக்குது, அதனால இவனுங்களுக்கு.
ஆ அதுதான் அதுதான் திவால் தான் போகுது அப்படியே.
இந்த விஜய் இவனுக்கும் ஒரு கொள்கைன்னு தெரியல, ஒன்றும் தெரியல.
அது
தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்னன்னு தெரியல.
இல்லை, அவன் சம்பாதிக்கிறதுக்கு வந்துக்கிறான், அவன் மக்களுக்கு நல்லது செய்ய வரல.
அதான் எலெக்ஷன் ஒரு கூட்டத்தை காட்டி பெரிய அமௌண்ட் வாங்கலான்னு பார்த்துட்டேன் நான், வேற எதுவும் இல்லை, அவ்வளோதான்.
இப்போ என்ன பண்ணான், ஏடிஎம்கே கை விட்டான், பிஜேபி கை விட்டான்.
ஆ ஆ
அப்போ சீமானான வருவாருன்னு பார்த்தா கடைசியில் அதுவும் இந்த மாதிரி போயிடுச்சு.
அதான் அண்ணன் ஒரே வார்த்தை, நீ தமிழ் தேசம்னு வந்தால் பரவாயில்ல, நீ தான் திராவிடம் இருக்கணும்னு தெலுங்கு ஒரு.
அதனால கொஞ்சம் விட்டுக்கிட்டு போ. ஆ
இப்போ இந்த திராவிடன்ற சொல்ல அடிச்சு அண்ணன் எத்தாந்து தூக்கு மேடையில் பணியில் நிற்க வச்சுக்கிறாரு.
ஆ ஆ
இன்னும் 2-3 வருஷமா தூக்குலேயே ஏற்றிட்டு வர்றாரு.
ஆ இல்லை ஆ
நீ இப்போ வந்து இதுவும் ஒரு கண்ணுன்னா எவன் சும்மா கொஞ்சம் கட்சியில் ஒரு நோட்டீஸ் அடிக்கிறது கூட கடை கடையாக போய் உண்டியல் குள்ளி பிச்சை எடுக்கிற கொரோனா அப்படி இருந்து கூட 2000 கோடிக்கு 1000 கோடிக்கு பேரம் பேசுகிறாங்க அண்ணனை.
நம்ம ஆ ஆ ஆ அதுதான்.
அந்த 1000 கோடி எனக்கு வானான்னு எழுந்து வர்றாரு நம்மளால.
ஆ அதுதான்.
அப்புறம் பார்த்துங்க நீங்களே பிச்சை எடுத்து கட்சி நடக்குது.
இல்லை இல்லை இல்லை.
நான் அவ்வளோ கஷ்டமாக ஒரு பெட்ரோல் கூட எல்லா கையிலும் இறந்து தான் போகுது நம்ம.
ஆ இப்போ எனக்கு அப்படியே மனசே கண்டிப்பாக எனக்கு இந்த ரெண்டு நியூஸை பார்த்ததுலேருந்து எனக்கு மனசே கேட்கல. ஒரு கர்நாடகாவில் தமிழ்லேருந்து போன லாங்குவேஜுக்கே நீ அவ்வளோ பார்க்குற.
அதான் அதான் ஆ
ஆ இதுக்கு ஒருத்தர் கண்டனம் தெரிவிக்கல. பஸ்ஸில் தமிழ்நாடு அரசு, நான் பிறந்த வளர்ந்ததுலேருந்தே தமிழ்நாடு அரசு தான் பார்த்துருக்கிறேன் பஸ்ஸு. இப்போ என்ன பண்ணுறேன், நீ அரசு என்ன அரசு, கேரளா அரசா என்ன அரசு கேட்டார் பார்த்தியா?
இதான் அதாண்ணா
அது என்ன கவர்மெண்ட், கர்நாடகா கவர்மெண்ட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட்டா எதுனா ஒன்றுக்கு அதில் அரசு.
நான் பிளான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இப்போ மொத்தமாக தூக்கிட்டா இதாயிருண்ணா.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தமிழ் ஆயிடுச்சுன்னு வந்து நிற்கிறீங்க.
டோல்கேட்லேருந்து சுங்கச்சா அப்படின்றத மொல்ல தூக்கணும், ஏடிஎம்லேருந்து மொல்ல தூக்கணும், பேங்க்கில் இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மொல்ல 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 எடுக்கிறாங்கண்ணா, நமக்கே தெரியாம.
ஆ ஆ
சீமானெல்லாம் திட்டுறானுங்கண்ணா, அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க அந்த விமர்சனம் பண்ணுறவங்க.
ஆ
திட்டுறவனுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற ஸ்டேட்டுக்காரனா, வேற மொழிக்காரன்.
திட்டுறவங்க எல்லாருமே ஒருத்தன் தெலுங்குக்காரனா இருப்பான், கர்நாடகாரனா இருப்பான்.
தெலுங்குக்காரன் தான் மெயினா,
கர்நாடகாரன் கூட திட்ட மாட்டான், தெலுங்குக்காரன் தான் திட்டுறான்.
தெலுங்கு தான் மெயின்னா. அந்த.